வணக்கம். குரலோடு பேசுவோம், திருக்குறளோடு பேசுவோம். வாழ்க்கையில் சிறப்பாகவும் செல்வத்தோடையும் செல்வாக்கோடையும் நிறைவாகவும் நிம்மதியாகவும் வாழணும்னா அறத்தின் வழியாக செய்யப்படும் செயல் ஒன்றுதான் வழி அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அறன் வலியுறுத்தல்ல 31வது குறள், சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அங்க ஒரு உபகாரத்தை சேர்த்தியே போட்டிருக்காரு. ஏன்னா அறத்தினால் செய்யப்படுகிற வழினால மட்டும்தான் நமக்கு எல்லா செல்வமும் பொருளும் இன்பமும் இருக்கும் அப்படின்னு. அப்ப இந்த அறம்னா என்ன? ஔவையாரும் அறம் செய்ய விரும்பு அப்படிங்கிறாங்க. ஒரு சிலருக்கு அறம்னா மற்றவங்களுக்கு யாருக்கும் துன்பம் தராம நிம்மதியாக இருக்கணுங்க, அவ்வளோதான், நம்ம மற்றவங்களை கஷ்டப்படுத்தாமல் இருந்தாலே போதும் அப்படின்னு. ஒரு சிலருக்கு அறம்னா தானம் தர்மம் செய்யணும், மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு பார்வை. ஒரு சிலருக்கு இன்றைய காலகட்டத்திலலாம் அறமெல்லாம் சரியாகுமா, அது சரி வராது அப்படிங்கிற ஒரு பார்வையும் உண்டு. ஆனால் அறத்துப்பால் அறன் வலியுறுத்தல் 4வது அதிகாரமாகவே வச்சிருக்காரு. ஏன்னா அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமைக்கு அப்புறம் அறநத்தம் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு அவர் இது பண்றார். அப்போ இந்த அறம்னா என்ன? அறம்னு பார்க்கறதுக்கு முன்னால இன்னொரு விஷயத்தையும் பார்த்துட்டு வருவோம். கண்ணாடியில் தூசு படிந்திருந்தா அதனுடைய பிரதிபலிக்கிற தன்மை மாறல, ஆனால் பார்க்கிற பொருள் சரியா தெரியாது. நம்மளை போய் கண்ணாடியில் பார்க்கும்போது கண்ணாடி அது என்ன வேலை செய்யணுமோ அதைத்தான் செய்யுது. ஆனால் அதில் ஒரு தூசு படிஞ்சிருந்ததுன்னா நம்மால் நம்மளுடைய முகத்தை சரியாக பார்க்க முடியறதில்ல. அதை லேசாக அப்படி துடைச்சி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கு, தெரியுது. அதே மாதிரி கண்ணில் தூசு விழுந்தா பொருள் கண் நல்லா வேலை செய்யக்கூடியதாக இருந்தாலும் நம்மளுடைய பார்க்கிற பார்வை சரியானதாக இருக்காது, தெளிவானதாக இருக்காது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு சிறு தூசு எவ்வளவு பெரிய வேலையை செஞ்சிடும், கண்ணில் கண்ணீர் வரும், சரியான விஷயம் தெரியாது. அது வண்டி ஓட்டும் போது கண்ணில் ஒரு சின்ன பூச்சி கண்ணில் விழுந்துருச்சுன்னா எவ்வளவு சிரமமாக இருக்கு. அப்படி மனசுக்கு ஒரு கண் இருந்து இல்லை இருக்கு அப்படிங்கிற மாதிரி மனதுக்கு ஒரு கண் இருந்து அந்த கண்ணில் அந்த பார்க்கிற பார்வையில் குற்றம் குறை இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்ம செய்கிற செயலும் குறுகிய காலத்திலையும் சரி நீண்ட காலத்திலையும் எப்படி அது சிறப்பாக இருக்க முடியும்?
அதுக்கு தான் சொல்றார், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. அப்படின்னு என்ன? மனதுக்கு ஒரு கண் இருந்து அந்த கண் மனத்துக்கண் மாசிலன், மாசு குற்றம் குறைகள் இல்லாத மாசிலன் ஆதல் அனைத்து அரண். அப்ப இங்க அனைத்து அரண் அப்படிங்கிறத அப்போ ஒரு அரணை தான் சொல்றாரா அப்படின்னு பார்த்தா, அப்போ ஒரு அரண் மட்டும் இல்லை, அது ஒரு பண்பு. அப்ப அந்த பண்பு இதற்கு முன்னால பேசும்போது இன்சொல் அதே அறம் அப்படிங்கிறது அதுவும் அறம், அதுதான் அறமானா இல்லை, அனைத்து அரண் இங்க சொல்லும்போது ஒரு பெரிய நீண்ட பட்டியலே இருக்குங்கிறது தான் தோணுது. அப்ப இந்த அறத்துப்பாலை இன்னும் கொஞ்சம் உற்று நோக்கும்போது இது அறம் என்பது மற்றவர்களுக்கு உதவி செய்யறது, தானம் தர்மம் பண்றது இல்லை, இது ஏதோ ஒரு சந்நியாச வாழ்க்கைக்கு துறவற வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது மாதிரியா இல்லை. இது இன்றைய காலகட்டத்துக்கு பெரிதும் நீங்கள் ஒரு கார்ப்பரேட் வேர்ல்டில் இருக்கணும், ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்பிரனராக இருக்கணும், இல்லை எந்த ஒரு இடத்துலையும் நம்ம ஒரு செல்வாக்கான மனிதராக இருக்கணும், நம்மளை சுற்றி நிறைய மக்கள் நம்பிக்கையானவர்கள் நல்லவர்கள் இருக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினச்சா கட்டாயம் அறம் தேவை. ஏன் அப்படின்னா இது ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் பில்டிங், நம்மளோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு எவ்வளவோ காசு கொடுத்து ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்ணுற மாதிரி அவ்வளவு செலவு பண்ணி பண்ணுறதெல்லாம் விட வாரம் ஒவ்வொரு அறத்து செயலாக பின்பற்றிட்டு வந்து நடைமுறைப்படுத்தி பழக்கப்படுத்திக்கிட்டு வந்தால் நம்மளுடைய தன்மையும் சிந்தனையும் செயல்களும் சிறப்பானதாக இருக்கும். அப்படி ஒரு நீண்ட ஒரு பட்டியல் இருக்கு. ஒரு 24 விஷயங்கள் அவர் சொல்றார். அது தன்னை சார்ந்து தன்னை சுத்திகரிக்கிறதுலேருந்து, தம்மை யோசிக்கிறதுலேருந்து, சொல்றதுலேருந்து, மற்றவங்ககிட்ட எப்படி பழகணும், பேசணும், மற்றவர்களோட பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, மற்றவர்களுடைய மனைவியோ அது கணவனோ வேற ஒரு பெண்ணையோ வேறொரு ஆணையோ அப்படி ஒரு மனசுல ஒரு சஞ்சலம் ஏற்பட்டாலுமே அது வாழ்க்கைக்கு நிறைவானதாகவும் நிம்மதியை தராது. அது ஒரு பெரிய விஷயத்தை ரொம்ப சுலபமாக எளிமையாக சொல்லியிருக்கார். அறத்துடைய பட்டியலை மீண்டும் பார்ப்போம். இந்த குறளை மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன். சிறப்பாகவும் செல்வத்தோடையும் செல்வாக்கோடையும் நிறைவும் நிம்மதியும் வேண்டும்னா அறம் மட்டும்தான் வழி. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. இன்னொன்று, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. மீண்டும் இன்னொரு பதிவில் தெளிவாக அறம், நம்மளுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி நம்ம வந்து வாரம் ஒரு பண்பாக பின்பற்ற முடியுங்கிறத பற்றி அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.